Hello viewers, Pandian store today episode. இந்த இடத்துல வந்து வீட்டில் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. இது மாதிரி சரவணன் தங்கமயிலு கல்யாணம் நடந்துச்சுல, அது வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றாங்க. அதுக்கு வந்து தங்கமயிலோடைய ஆதார் கார்டு தேவைன்னொடனே ஆதார் கார்டு கேட்டோடனே ஷாக் ஆகுறாங்க. மயிலு இது மாதிரி உன்னுடைய ஆதார் கார்டு வேணுமான்றாங்க. அது வீட்டில் இருக்க, சரிம்மா வீட்டில் சொல்லி அந்த ஆதார் கார்டை எடுத்துகிட்டு வர சொல்லு சரியா, அது இருந்தால் மட்டும் தான் ரெஜிஸ்டர் பண்ண முடியும், சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் ரூமில் போயிட்டு மயிலு வந்து யோசிக்கிறாங்க, ஐயோ நம்மளுடைய ஆதார் கார்டை வேற கேட்குறாங்க, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல, ரெஜிஸ்டர் பண்ணும் அது இதுன்னு சொல்கிறாங்களே, நினைச்சாலே ஒரு மாதிரி பயமாக இருக்குது, மயிலு மாட்டிப்பேடி நீ அப்படின்ற மாதிரி மயிலே மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாம வேற ஏகப்பட்ட பொய்யை சொல்லி வச்சுருக்கோம், கண்டிப்பாக இந்த பொய்யினாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடக்குமான்ட்டு மனசில் வேற வந்து பயந்து பயம் இருந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மயிலு வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ணுறாங்க. சரவணன் வராங்க. மயிலு அப்படின்றாங்க. சொல்லுங்க மாமான்றாங்க. இல்லை நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணுன்றாங்க. சொல்லுங்க மாமா என்ன விஷயம்? இல்லை நானும் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன், ஒரு கொஞ்சம் நல்லா நீ ஒரு மாதிரி தான் இருக்க, என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா சொல்லு அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதாச்சும் மறைக்கிறீ என்கிட்டன்னு ஒன்று மயிலு ஷாக் ஆகுறாங்க. மாமா நான் போய் உங்ககிட்ட என்ன மறைக்க போறேன்? இல்லை மயிலு நீ ஏதோ ஒரு யோசனையிலேயே இருக்கியா, அதான் என்கிட்ட ஏதாச்சும் மறைக்கிறியான்னு கேட்டேன், மற்றபடி வேற என்னும் இல்லை. அப்படி இல்லை இல்லை மாமா நான் என்னத்தை மறைக்கிறேன் உங்ககிட்ட, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க. சரி மயிலு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் படுத்துருவாங்க. மயிலு இருந்துட்டு மாமாக்கு இப்பயே சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு போல, நாம வேற ஏகப்பட்ட விஷயங்களை மாமா கிட்ட மறைச்சிருக்கோம், அதெல்லாம் தெரிஞ்சு அவ்வளோதான் அப்படின்றாங்க. தூங்குறதுக்கு முன்னாடி நீ ரொம்ப ரொம்ப நல்லவ மயிலு, ஏன்னா அப்பாவுடைய பிறந்த நாளை இந்த அளவுக்கு கொண்டாடி இருக்க, நீ உண்மையாவே ரொம்பவே நல்லவ அப்படின்ட்டால சொல்லி பாராட்டுறாங்க. இந்த வாயாலே வந்து நீ கெட்டவ அப்படின்னு எனக்கு சொல்ற மாதிரி நடந்துருச்சுன்னு என்ன பண்றதுன்ட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா விஷயங்களையும் நினைச்சு எனக்கு வேற அதெல்லாம் நினைக்க நினைக்க ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, தேவையில்லாத பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு மயிலு ஃபீல் பண்றாங்க. அவங்களுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன சொல்லுடின்னுவாங்க. அம்மா இது மாதிரி கல்யாணத்தை ரிஜிஸ்டர் பண்ணணுமாம்மா, அதுக்கு ஆதார் கார்டு கேட்குறாங்க. ஆதார் கார்டு கேட்குறாங்க குடுடின்றாங்க. அம்மா புரிஞ்சு பேசுறிய புரியாத பேசுறியம்மான்றாங்க. ஆதார் கார்டு கொடுத்தோம்னா அது வந்து எனக்கு வயசு அதிகமாக இருக்கும் அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சிடும்ன்றாங்க. என்னம்மா பண்ணுறது, என்ன பண்ணுறதுன்னா அதை நீ தாண்டி பண்ணணுன்றாங்க. நான் போய் என்ன பண்ண முடியும்னுவாங்க. என்னால் எதுவும் பண்ண முடியாது அம்மா, இப்படி சொன்னால் எப்படிம்மான்றாங்க. வேறு என்னடி சொல்ல சொல்கிறேன்றாங்க. எனக்கு எதுவும் தெரியாதுடின்னுவாங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு வேற ஒன்றுமே புரிய மாட்டேங்குதும்மா, மனசு வேற பயமாகவே இருக்குது அப்படின்றாங்க. இங்கே பாரு அதை நீயே பார்த்துக்கோ, நல்லா யோசி, கடவுள் உனக்கும் ஒரு மூளை கொடுத்துருக்காருல்ல அப்படின்னுவாங்க. எனக்கே தலை வலிக்குது, ஃபோனை வைடி அப்படின்னுவாங்க. உடனே மயில் ஐயோ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ட்டு மயில் வந்து ரொம்பவே கஷ்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மயில் வந்து யோசிப்பாங்க. அடுத்த நாள் எல்லாருமே ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. மயில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உள்ளவே இருப்பாங்க. எங்கே இன்னும் தங்க மயிலை காணுன்ற மாதிரி தான் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா உள்ள கதிர் போகிறாங்க. ஒரு மேடம் நாங்கள் சுயமாக சம்பாதிப்போம், நான் டியூஷன் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வாய் பேச்சு மட்டும் தான் போகலன்னுவாங்க. வாய் பேச்சில் சீக்கிரமான என்ன டியூஷன் எடுக்க போவேன், என்னோட சம்பாதியத்தில் சம்பாதிப்பேன் அப்படி அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் க்யூட்டாக பேசிக்கிறாங்க. அப்புறம் மயில் வந்தது. மயில் என்னம்மா ஆதார் கார்டு கேட்டியான்றாங்க. ஆமாம்மா கேட்டேன். ஃபோனில் எதுவும் இல்லையா? ஃபோனில் இல்லை மாமா, வீட்டில் தான் இருக்கும் அப்படின்றாங்க. ஃபோனில் கூட ஆதார் கார்டு இல்லை. இல்லை மாமா. சரிம்மா சீக்கிரமாக எனக்கு அமுச்சு விடுன்னுவாங்க. இவங்களை பார்த்தா சந்தேகமாக இருக்கேன்னு மீனா டவுட் ஆகுறாங்க. மீனா உண்மையாக கண்டுபிடிப்பாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.